ஃபஸ்ட்டாக மட்டன் போட்டோமா?
ஓடுங்க நத்திடுவா.
மட்டன் போட்டுட்டு
அவ காரத்துல தான் திட்டா.
கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டோம். அம்மா, தண்ணி வாட்டர் ஆட் பண்ணீங்களா? வாட்டர் இன்னும் ஆட் பண்ணல. ஆனால் எப்படி வாட்டராக இருக்குன்னு எனக்கே தெரியல. பாருங்க. நம்ம இவ்வளோலாம் பார்த்துட்டோம்.
விறகு போதுமா?
நம்ம வீட்டில்
எப்போ இது அதிகம்?
ஒரு நியூ மெம்பரை பார்க்க வேணாமா?
முக்காசி வந்துட்டுமா, லைட்டா இன்னும் கொஞ்சம்
வாங்க பார்க்கலாம்.
அந்த தண்ணி இருந்துச்சுன்னா அந்த
கொதிச்சணும்.
காட்டலாம், காட்டலாம், காட்டலாம். அம்மா தள்ளு, அம்மா தள்ளு.
சுடுதண்ணி ஊத்தி வச்சோம்னா வேக இதுல வச்சோம்னா இதுல
யாரை கட்டணும்?
இவான்சி.
ஊத்துறதுக்கு ஈஸியா இருக்குமா? டக்குன்னு கொதிக்குமா?
அவ
ஆமா, அது
பேர் தான் இவான்சி.
வேண்டாம். அந்த இதுல சீக்கிரம் வேணும், இன்னும் வேணும். 1 கிலோ அரிசி தானே.
இல்ல, அளவு தண்ணி இருக்கு.
பாட்டிங்க கிட்ட வாங்க.
இதுல ஊத்தி வச்சுட்டு கொதிக்க வச்சுட்டு இதுல ஊத்துனோம்னா டக்குன்னு இதாயிரும்ல.
இல்ல, ஒரே நிமிஷம் காட்டுங்க வீடியோ.
வேண்டாம் வேண்டாம், அங்கே இரு, நெருப்பு இருக்கு, வேண்டாம் வேண்டாம் விடு.
அவ தான் எங்க வீட்டுல நியூ மெம்பர்.
நான் வைக்கேன். அளவு அந்த கிண்ணத்துல தான் எடுக்கணுமா அளவு?
நெருப்புல
ஆமா,
அளவு அதுலதான் உருளைக்கிழங்கு கொஞ்சம்.
கொதிச்சுட்டு இருக்கு. அத்தை வாங்க, வெங்காயம் வெட்டலாம்.
ஜபா
ஜபா, வெங்காயம் அங்க இருக்கு. எனக்கு ஒரு ஆசை.
பாவமா இருக்கு பிள்ளை, பசியில தான் போய்.
நம்ம சப்ஸ்கிரைபரும்
தள்ளி போய் உட்காரு, கேமரா ஆடுது.
சட்னி
நம்ம சப்ஸ்கிரைபரும் நம்மளுக்கு ஏதாவது சேலஞ்ச்
மியூட்ல
அந்த பிளக் போட்டு
கொடுத்தா எப்படி இருக்கும்?
போட்டிருக்கியா அப்படியே போட்டிருக்கியா?
உருவுங்க, அப்பதான் அது வரும்.
லைவ் அப்படியே சவுண்டோடய போகுது. அட பாவிகளா.
என்ன பேசினாலும் கேட்கும்.
ம்.
இல்லைன்னு வையேன், லைவ் போறதான் ப்ராப்ளம் இல்லை.
இது வேணுமா? இது வேணுமா?
இல்லைன்னா எடிட் பண்ணணும், பின்னாடி பேக்ரவுண்ட் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும்.
பிரியாணி வேணுமா? பிரியாணி வேணுமா?
அதுக்கு இப்படி பண்ணிட்டு போறது சூப்பரா இருக்கு, லைவ் பண்ணிட்டு போறது.
எடிட் பண்றது, அப்லோட் பண்றது
கூட ஒரு விறகு வைல வேகட்டும்.
ஆமா, யாரை பத்தியும் பேசுறாங்க, எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. இல்ல ஊடல்ல எதுக்குல வரா?
பைத்தியம். அக்கா, அடுத்த போட்டு போற அடுத்த சிச்சி.
பைத்தியம்.
அங்க உள்ள போடுங்க. உள்ள ரெண்டாவது சிட்டி
ஓ, சீட்டில் இருக்கவங்களுக்கு காத்து வேற கேட்கும்.
அத எவ்வளவு வைப்ப? அந்த இதுக்கு எத்தனை எடுத்து இருந்துச்சு?
3.
Jeba Sterin
என்ன போட்டு
மூணா எடுத்திருந்தா அதுல மூணு தான் எடுத்தோமா?
யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப்
3.
ஆஃப் ஆயிட்டு
பண்ணிருங்க, லைக்
மூணு தான் எடுத்தோமா?
சட்டுன்னு அமுக்கல.
பண்ணிருங்க.
அப்ப அதுக்கு
கேமரா ஃபர்ஸ்ட் ஆடாம வீடியோ எடுக்கணும்.
ஏய், அடுத்த கிச்சடி
1.75 தானே வைப்போம் இல்லையா? இல்ல ரெண்டு கணக்கு வைக்கவா?
ரெண்டு கணக்கு வை.
கரண்ட் போயிட்டியா?
இமான் லைவ் போய் பாருங்க. இமான் லைவ்ல பாருங்க.
மொத்தம் 6 வருமா? 5 வயசு ஜி. இதுல இருந்தா கொஞ்சம் தண்ணி இருக்குல்ல.
ஆமா, 5 வச்சா போதும்ல. பிடிக்குதோ இது?
எங்க காட்டு நியூ
பிடிக்குன்னு நினைக்கிறேன்.
இது
கீழே லைட்டா கிண்டி விடு,
மெம்பர் இப்ப காட்டு.
புகை வருது, இந்த சாம்பல் மேல வருது.
அப்பதான் டேஸ்ட் அதிகமா இருக்கும்.
ஆனா அத வச்சு மூடணும்.
நியூ மெம்பர்
எதை வச்சு?
ஏடி ஆட்டாத.
காட்டு.
பேஷன் அதை முடிடலாம். கரெக்ட்.
இதான் எங்க வீட்டு நியூ மெம்பர்.
இங்கதான் எங்க வீட்டு செல்லக்குட்டி தேவதை.
நான் தெரியல.
நியூ மெம்பர்.
ஆமா, நியூ மெம்பர்.
அடுத்தது எங்க கிராண்ட் மம்மிக்கு இன்னைக்கு birthday.
இது எதுக்கு லைட்டா போட்டிருக்கு?
<laughs> கிராண்ட் மம்மியா?
நம்ம கிராண்ட் மம்மி தானே சொல்லுவாங்க. கிராண்ட் ஃபாதர் சொல்கிறோம், கிராண்ட் மம்மி சொல்கிறோம்.
இவான்சி என்ற குயின் சஸ்மிதா ஹாய் சொல்லு.
ஹாய், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சின்ன குழந்தை இப்படிதான் பண்ணோம், கண்டுக்காதீங்க. கொஞ்சம் கொடுக்க விட்டுருங்க. கொஞ்சம் கொடு, கொஞ்சம் கொடு. அம்மா, அம்மா, சொல்லு. பாப்பாவை அப்பல இருந்து இப்பதான் வந்து வாங்குறேன்.
கொன்னு விடுவேன் பேரு.
கூட நான் கலக்குறேன். அத்தா, அத்தா,
யார்கிட்ட கத்துட்டு வரா?
உட்கார்ந்தாலே அழுகா. எத்தனை வெங்காயம்? ஆ, சொல்லு. எத்தனை வெங்காயம்? அக்கா, உரிச்சா போறமே உரிச்சா. 10 வெங்காயம்.
இதை வச்சு மூடிரட்டா?
10 வெங்காயம் அத்தா, ஒரு தட்டு எடுத்துட்டு வாங்க.
அடி எதுவும் பிடிச்சிடாதா?
என்ன வாங்குனீங்க?
முட்டை.
அடுத்த
ரஸ்னா.
அத்தா, ரஸ்னா குடிச்சிட்டே வராரே.
அப்புறம் நாங்க போனதுனால எங்க ரெண்டு பேத்துக்கு கமிஷன்.
எனக்கு ஒரு ரஸ்னா. எல்லாருக்கும் இருக்கா?
எல்லாருக்கும்.
அம்மா என்ன கலர்ல இருக்கு?
என்ன கலர் வேணுமா பார்த்துக்கலாம். கருப்பு இருக்கு, எல்லோ இருக்கு, ஆரஞ்சு இருக்கு.
Yellow yellow.
ம் எடு.
பிரியாணிக்கு இடையில் களைப்பாக இருப்பதால் எல்லாரும் ஆளுக்கு ஒரு ரஸ்னா குடிக்கிறோம். இதெல்லாம் ஊர் சைடு மட்டும்தான் கிடைக்குது.
சரி.
என்ன கலர்?
ஆரஞ்சு.
அழகு பேக்.
கருப்பு. டீ குடிக்க மாட்டேங்குது ஆரஞ்சு.
இது கரெக்டா?
அண்ணி இந்தாங்க. நான் குடிச்சிட்டேன். குடிச்சிட்டீங்களா?
இது கரெக்டா ஜபா.
சுஜி தான் குடிச்சிருக்கும்டா.
செல்வி.
சளி பிடிக்கும், வேண்டாம்.
அப்பா, ஏன்ப்பா உன் பங்கும் குடுத்து வச்ச குடு.
ம். அது கேக்கு தான் சொன்னேன்.
கொஞ்சம் குடிச்சிட்டா.
கேட்க சொல்லியா? ஜூஸ் குடுத்து வச்சாங்க.
இந்தா.
இன்னொன்று வேணா
ஃப்ரீசர்ல போட்டு கேக் தான்.
எனக்கு கொடுங்க, எனக்கு
அவ்வளவுதான்.
எனக்கு இன்னொரு ஆரஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்க.
போட்டுருவா ஃப்ரீசர்ல.
அத்தை, இன்னொன்னு
ஆ,
போதும்.
எனக்கு. அப்பா, எனக்கு பாதி கொடு. அப்பா, எனக்கு பாதி கொடுப்பா.
நீ என்ன இப்படி தள்ளி வச்சிருக்க?
நன்றிகள்லாம்
எனக்கு ஆரஞ்சு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
நீங்களும் பண்ணலாம்.
கொடுப்பா ப்ளீஸ். கூட ப்ளீஸ், கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
ஏன்னா கண்ணுக்கு வரலையே, அதான் ஃபேன் வேற ஓடுது.
சரிப்பா.
நல்லா இருக்குல்ல?
ஓவரா வருது.
நல்லா இருக்கு. அப்பா, எனக்கு அதுதான் ஒண்ணும்.
ஃபேன் வெளியே வச்சிருக்கோ, அதான் வருது. கோ டு லைவ் வீடியோ பாருங்க.
இவளுக்கு கொடுக்க வரஸ்னா.
நான் வீடியோ பார்த்தா உனக்கு ஏதாட்டும்
இவன்
குடுக்காத குடுக்காத.
வருமா?
அதையும் அதுலயே சொல்லுவீங்க.
தீபாவளிக்கு சந்தோஷமா இருக்கீங்களோ?
வீடியோ பார்த்தா உனக்கு ஏதாட்டும் வருமா? என்ன வரும்? என்ன வரும்?
எனக்கு இது தெரியும் எத்தனை பேர் பாக்கீங்கன்னு.
தீபாவளிக்கு யாரையாட்டும் அழவாங்களா?
கமெண்ட் தான் வரும். இல்லை, ஆஃப் பண்ணிடு.
தீபாவளிக்கு கிறிஸ்மஸ்க்கு
இந்த இங்கே உள்ள
கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா.
இல்லையே, கமெண்ட் ஆன்ல தான் இருக்கு.
அந்த சுவிட்சை ஆஃப் பண்ண பயமா இருந்தா உள்ள ஆஃப் பண்ணிடு.
யாருமே கமெண்ட் போட மாட்டேங்காங்க.
அவ்வளோதான்.
கொஞ்சம் கழிச்சு திரும்ப பார்ப்போம்.
லட்டு பண்ணா வெங்காயம் எடுத்தியா?
எனக்கு வயிறு.